ஒரு அணியாக இருந்து போட்டியிடுகின்றன. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே நம்முடைய கூட்டணியிலே பல கட்சிகள் இடம்பெற்றுகின்றன. திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே சில கட்சிகள் இடம்பெற்றுகின்றன. நம்முடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் எல்லாமே பலம் பொருந்திய கட்சிகள், வாக்கு வங்கியுள்ள கட்சிகள். ஆகவே நம்முடைய ஒரு அணி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே நாம் போட்டியிடுகிறோம். அதே போல திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறாங்க. அதே ஒவ்வொரு தேர்தலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கூட்டணி அமைப்பாங்க. அது சந்தர்ப்பவாத கூட்டணி, மக்களுக்கு சேவை செய்வது கிடையாது. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியில் இடம்பெற்றிருக்கின்ற கட்சிகள் அத்தனையுமே இன்றைக்கு மக்களுக்காக குரல் கொடுக்கின்ற கட்சிகள் எல்லாமே. திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த காலத்திலே நாடாளுமன்ற தேர்தலின் போது தேர்தல் அறிக்கை வெளியிடுவாங்க. அந்த தேர்தல் அறிக்கையிலே வெளியிட்டது எதுவுமே இதுவரை அவர்கள் நிறைவேற்றியது கிடையாது. மத்தியில வெற்றி பெற்று ஆட்சியிலே அங்கம் வைப்பார்கள். ஆனால் தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டதை எதையும் நிறைவேற்ற மாட்டார்கள். இன்னைக்கு 15 ஆண்டு காலம் மத்தியிலே ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதான் அந்த காலகட்டத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதுவாக செஞ்சாங்களா? எதுவுமே கிடையாது. ஏன் இங்க இருக்கின்ற காவிரி நதிநீர் பிரச்சனை 2007 நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பு வந்தது. அந்த நடுவர் மன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பை அரசியல் வெளியிட்டா தான் நமக்கு அந்த தீர்ப்பு முழு வடிவம் பெறும். அந்த தீர்ப்பில் குறிப்பிட்டவாறு நமக்கு கிடைக்க வேண்டிய பங்கு நீர் கிடைக்கும். ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்துல மத்தியில் ஆட்சியில் இருந்தாங்க, மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தாங்க. நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பொழுது இதற்காக எந்த முயற்சி எடுக்கல. இதனால நாடாளுமன்றத்திலே அவர் குரல் கொடுக்கல. 2007 நாடாளுமன்ற உறுப்பினர் யாருமே குரல் கொடுக்கல. திமுக கட்சி சேர்ந்தவங்க மத்தியில அமைச்சராக இடம்பெற்றிருந்தாங்க. அவர்களும் இதற்கு எந்த முயற்சி எடுக்கல. இதனால கேரளா மாநிலம் கர்நாடக மாநிலம் நீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அந்த வழக்கு போட்டதுனால அது அப்படியே நின்று போனதுனால 10 ஆண்டு காலம் நடுவர் மன்ற தீர்ப்பு கிடைச்சும் நமக்கு அந்த தீர்ப்பின் அடிப்படையில கிடைக்க வேண்டிய நீர் கிடைக்காம போயிட்டது. இந்த துரோகத்தை திமுக தான் செஞ்சது. இதனால 10 ஆண்டு காலம் விவசாயிகள் இன்னலுக்கும் அல்லலுக்கும் துயரத்துக்கும் ஆளாகின்ற நிலை இவர்களால் ஏற்பட்டது. அதே நேரத்தில் அம்மா அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் சட்ட நீதியாக சந்திச்சு மத்திய அரசில் வெளியிடுவதற்கு தீர்ப்பை பெற்று மத்திய அரசில் வெளியிட செய்தது அம்மா அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு சொல்லிக்கிறேன்.